ஏமனூர், செட்டிப்பட்டி, கோவிந்தப்பாடி, தார்காடு என்று பல கிராமங்களுக்கு அத்துமீறி நுழைந்து ஆடுகள் இருந்தால் பிடித்துச் செல்வதை வழக்கமாக வைத்திருந்த கோபாலகிருஷ்ணன், இல்லை இல்லை ஆடு திருடி கோபாலகிருஷ்ணன். நான் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவன், வீரப்பனும் அதே சமூகத்தை சார்ந்தவன் தான். அவனை நான் பிடித்து அரசாங்கத்திடம் ஒப்படைக்காவிட்டால் நான் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னான். அவனுக்கு நானே திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சவால் விட்டார், எதிர் சவால் விட்டார் வீரப்பனார் அவர்கள். ஒரு நாள் வெள்ளிக்கிழமை குளத்தூர் சந்தை. அங்கே இருந்த புதிய மரத்தின் கிளைகளில் ஒரு மிகப்பெரிய தட்டி தொங்குகிறது. அடே ஆடு திருடி கோபாலகிருஷ்ணா, நீனும் சத்திரியன் நானும் சத்திரியன், வாடா சொரக்காய் முடிவுக்கு நேருக்கு நேராக சந்திப்போம். இப்படிக்கு வீரப்பனார். வீரப்பனை அழிக்காமல் கல்யாணம் பண்ண மாட்டேன் என்று சபதம் எடுத்த கோபாலகிருஷ்ணன் வீரப்பனை பிடிப்பதற்கு ஒரு திட்டத்தை தீட்டுகிறார். அடர்ந்த காடுகளை நோக்கி பயணிக்கிறது இரண்டு வாகனங்களும். அப்பாவி மக்கள் முதல் வாகனத்தில், அதிகாரிகள் இரண்டாவது வாகனத்தில். கிழக்கு புறமாக இருக்கிற பாலாற்றின் கிழக்கில் அடர்ந்த ஒரு வனத்திற்குள் பதுங்கி கொண்டது வீரப்பனார் படை. அங்கிருந்து பார்த்தால் வாகனங்கள் வந்து போவதை உன்னிப்பாக கவனித்துக் கொள்ள கூடிய ஒரு இடமாக தேர்வு செய்திருக்கிறது வீரப்பனார் படை. அடர்ந்த வனப்பகுதிக்குள் மனித உடல்கள் சிதறுகிறது, வண்டியினுடைய உட பாகங்கள் வெடித்து சிதறுகிறது, மரண ஓலங்கள் கேட்கிறது. குற்றியரும் குலையுருமாய் கிடந்த ஆடுதிரடி கோபாலகிருஷ்ணனையும் கிளமண்டையும் சேலம் அரசு மருத்துவமனைக்கு கனவேகத்தில் தருமபுரி மாவட்ட எஸ்பியாக இருந்த விஜயகுமார் தலைமையில் ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் உயிரை எப்படியாவது காப்பாற்றியாக வேண்டும் என்ற முதல்வர் ஜெயலலிதாவுடைய உத்தரவு. அப்பாவிகள் இருபத்தி ரெண்டு பேர் பலியானதை கேட்டு அதிர்ச்சியுற்று வீரப்பனார் கண்கலங்கி எழுந்த வரலாறு. வீரப்பனாரை பிடிப்பதற்காக வீரப்பனாரை சார்ந்த சமூகத்தை சார்ந்தவரையே போட்டால் எளிதாக பிடித்து விடலாம் என்று கருதியது ஆளும் அரசாங்கம், அதிகார வர்க்கம். ஆம், மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் மிக முக்கிய தலமாக வீரப்பனாரின் நடமாட்டமாக திகழ்ந்த கோபிநத்தத்திலிருந்து கோபிச்செட்டிப்பாளையம் வரை எண்ணற்ற கிராமங்களை உள்ளடக்கிய வனத்து வனத்திற்குள் அவர் வாழ்ந்து வந்தார். சேலம் மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்த கோபாலகிருஷ்ணன், ரம்போ கோபாலகிருஷ்ணன், கராத்தே கோபாலகிருஷ்ணன் என்று அரசால் அறிவிக்கப்பட்ட ஒரு நபர்.
காடுகளுக்குள் வீரப்பனாரை தேடுகிறோம் என்கிற பெயரில் காடுகளுக்குள் ஆட்டுப்பட்டியும் ஆட்டுப்பட்டியும் போட்டு பிழைப்பிற்காக வேலை செய்து கொண்டிருக்கிற அப்பாவிகள் அழைத்து வந்து அடித்து கொடுமைப்படுத்தி அவர்கள் வளர்த்த ஆடுகளையே தூக்கி கொண்டு வந்து வேக வைத்து தின்றதும், எளிய மக்களுடைய காலுகையில் கைகளை உடைத்து அவர்களை ஊனமாக்கியதும், வீரப்பனாரை காட்டிக் கொடுங்கள் என்று பல பேரை கண்மூடித்தனமாக தாக்கிய வரலாறு தான் இந்த கராத்தே ரம்போ கோபாலகிருஷ்ணனுடைய வரலாறு. ஆரம்ப காலகட்டத்தில் மேட்டூர் டேமில் பிறந்தவர். மேட்டூர் கேம்ப் என்று சொல்வார். சற்று ஆறரை அடிக்கு உயரமான மிகப்பெரிய கைகளை வலிமையாக கொண்ட கர்ணனைப் போல உடலை வைத்து கொண்டிருந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன். ஏன் ஆடுதிருடி? மக்கள் சூட்டிய பெயர். ஏமனூர், செட்டிப்பட்டி, கோவிந்தப்பாடி, தார்காடு என்று பல கிராமங்களுக்கு அத்துமீறி நுழைந்து ஆடுகள் இருந்தால் பிடித்துச் செல்வதை வழக்கமாக வைத்திருந்த கோபாலகிருஷ்ணன், இல்லை இல்லை ஆடு திருடி கோபாலகிருஷ்ணன். பத்திரிகைகளில் ஒரு செய்தியை பரப்புகிறார். நான் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவன், வீரப்பனும் அதே சமூகத்தை சார்ந்தவன் தான். அவனை நான் பிடித்து அரசாங்கத்திடம் ஒப்படைக்காவிட்டால் நான் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னான். சவால் விட்டார். வீரப்பனாரை பிடித்த பிறகுதான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சத்தியம் செய்தார். இந்த தகவல் வீரப்பனாருக்கு தெரிய வருகிறது. வீரப்பனார், ஓ அப்படியா, பார்த்து கொள்ளலாம் என்று நாட்கள் பல கடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றுகளில் நக்கீரன் குழுமம் காட்டிற்குள் சென்று வீரப்பனாரை பேட்டி எடுப்பதற்காக அலைந்து கொண்டிருந்தது. அதற்கு முன்னால் தந்தங்கள் வியாபாரம் செய்கிற காலகட்டத்தில் இருக்கப்பட்ட ஒரு திருகிய மீசையுடன் கூடிய கருப்பு வெள்ளை புகைப்படம்தான் உலகம் முழுவதும் வீரப்பனாருக்கு காட்சி பொருளாக்கப்பட்டது. பெங்களூருவில் வைத்து எடுத்த புகைப்படம். இப்பொழுது எப்படி இருப்பார் என்று பல வியூகங்கள். அந்த புகைப்படத்தை வைத்துக்கொண்டு வீரப்பனாரை காடுகளில் தேடுகிறது காவல்துறை. ஆடுதிரடி கோபாலகிருஷ்ணன் என்கிற ரம்போ கோபாலகிருஷ்ணன் கத்தரிமலை என்று எண்ணற்ற மலைத்தொடர்களில் தேடி வருகிறார். தன்னை அழித்துவிட்டுத்தான் திருமணம் செய்து கொள்ளுவான் என்று கராத்தே கோபாலகிருஷ்ணன் சொன்னதாக கேள்விப்பட்டேன். ஆம், அவனுக்கு நானே திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சவால் விட்டார், எதிர் சவால் விட்டார் வீரப்பனார் அவர்கள். இதற்கிடையில் மக்கள் எண்ணற்ற புகார்களை கோபாலகிருஷ்ணன் மீது சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஐயா, ஆடுகளை வெட்டி திங்கிறார்கள், மக்களை சிதைக்கிறார்கள், கொடுமைப்படுத்துகிறார்கள். இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து பிடித்து கொண்டு போய் கர்நாடகக்காரனிடம் ஒப்படைக்கிறார்கள். கர்நாடகக்காரன் மாதேஸ்வரமலை சித்திரவதை கூடத்தில் கொண்டு போய் கொடுமைப்படுத்துகிறார்கள். இவன் தமிழனே அல்ல என்று மக்கள் வீரப்பனாரை போய் பார்த்து பார்த்து கோபாலகிருஷ்ணனை சொல்லுகிறார்கள். எப்பொழுதும் பத்து பேரோடு படைசூழ வருகிற கோபாலகிருஷ்ணன் கிளமண்ட் என்கிற ஒரு உதவியாளரையும் பக்கத்தில் வைத்துக் கொள்ளுகிறார். கிளமண்ட் ஜிம் பாய்ஸ்லே உடற்பயிற்சி கூடத்திலே உடலை ஏதுவாக வைத்துக் கொள்வதற்கு பயிற்சிக்கு போனவர்கள். அந்த இடத்தில்தான் கிளமண்ட் கோபாலகிருஷ்ணனுக்கு அறிமுகமாகிறார். கட்டுடல் போன்ற உடம்பை வைத்திருக்கக்கூடிய கிளமண்டும் வாட்டசாட்டமாய் தன் உடம்பை வைத்திருக்கிற கோபாலகிருஷ்ணனும் காடுகளுக்குள் அப்பாவி மக்களை முன்னே சென்று வீரப்பனாரை காட்டிக் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு பின்னாலே நகரக்கூடியவர்கள். ரம்போ கோபாலகிருஷ்ணன் ஏமனூரை சுற்றி இருக்கிற மலைத்தொடர்களில் எண்ணற்ற ஆடுகளை பிடித்து சமைத்து தின்றவன் என்று மக்கள் சாட்சியாக இருக்கிறார்கள். ஒரு நாள் வெள்ளிக்கிழமை குளத்தூர் சந்தை. அங்கே இருந்த புதிய மரத்தின் கிளைகளில் ஒரு மிகப்பெரிய தட்டி தொங்குகிறது. அடே ஆடு திருடி கோபாலகிருஷ்ணா, நீனும் சத்திரியன் நானும் சத்திரியன், வாடா சொரக்காய் முடிவுக்கு நேருக்கு நேராக சந்திப்போம், இப்படிக்கு வீரப்பனார் என்று சிவப்பு பெயிண்டால் ஒரு வெள்ளை வேட்டியில் எழுதி தட்டி கட்டி தொங்க விட்டு செல்கிறார்கள் வீரப்பனார் படை. விடிந்தால் சந்தை தலம், ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுகிற தலமாக குளத்தூர் சந்தை. தட்டி தொங்குவதை படித்து பார்த்தார்கள். வீரப்பனார் எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறான் என்று வீரப்பனாருக்கு எதிரான ஒரு சில பேர் போய் ஆடு திருடி கோபாலகிருஷ்ணன் தங்கியிருந்த மேட்டூர் முகாமிலே சொல்லுகிறான். கொதித்தெழுந்த ஆடு திருடி கோபாலகிருஷ்ணன் குளத்தூர் சந்தைக்கு வந்து தட்டியை பார்க்கிறார். அடே ஆடு திருடி கோபாலகிருஷ்ணா என்கிற முதல் வார்த்தை படுபயங்கர கோபத்தை கோபாலகிருஷ்ணனுக்கு உருவாக்குகிறது. வீரப்பனை அழிக்காமல் கல்யாணம் பண்ண மாட்டேன் என்று சபதம் எடுத்த கோபாலகிருஷ்ணன் வீரப்பனை பிடிப்பதற்கு ஒரு திட்டத்தை தீட்டுகிறார். கருங்கலூர், செட்டிப்பட்டி, கோவிந்தப்பாடி என்றெல்லாம் பல கிராமங்களில் வீரப்பனாருக்கு உறவினர்களை தேர்வு செய்கிறார் ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன். அதில் சேத்துக்குழியினுடைய அண்ணனும் அடங்குவார். அப்பாவி மக்கள் ஒரு இருபத்தி ரெண்டு பேரை அந்த பகுதியில் இருக்கிறவர்களை பிடித்து தமிழ்நாடு அரசு வாகனமாக, காவல்துறை வாகனமாக இருக்கிற வெள்ளை வாகனத்தில் அவர்களை ஏற்றி, இவரும் துப்பாக்கி சகிதங்களோடு சுரக்காய் மடு எங்கே இருக்கிறது காட்டுங்கள் என்று அப்பாவி மக்களிடத்தில் கேட்டு அந்த வாகனம் புறப்படுகிறது. கொளத்தூரில் கடந்து ஆள் பிடிக்கிற வேலையை மாமரத்துக்காடு, கருங்கலூர், கோவிந்தப்பாடி, செட்டிப்பட்டி என்று ஆள் பிடிக்கிற வேலையை ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் தேர்வு செய்து இருபத்தைந்துக்கும் மேற்பட்டவர்களை அந்த வாகனத்தில் ஏற்றுகிறார். காலை மணி ஒன்பதே முக்கால். பேருந்து பயணிக்கிறது. சேலம் மைசூர் சாலை வழி மேட்டூரிலிருந்து குளத்தூர், குளத்தூரிலிருந்து கோவிந்தப்பாடி வழியாக பாலாறை சென்றடைய வேண்டும். அப்பாவி மக்கள் இருபத்தைந்து பேர் அந்த வெள்ளை நிற வாகனத்திற்குள் சுரக்காய் மடுவை காட்டுவதற்காக போகிறார்கள். பின்னால் கிளமண்டும் ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணனும் கம்பீர தோற்றத்தோடு கண்காணித்து வருகிறார்கள் காட்டை. பாலாறும் காவிரியாறும் கலக்கிற அந்த மேடு பகுதியில் சாலை மேடாக இருப்பதால் பேருந்து ஏற முடியவில்லை. சற்று சலிப்பாய் பேசிய ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் என்னப்பா ஆச்சு என்று கேட்கிறார். உடனே வாகனத்தை ஓட்டி வந்த காவலர் ஒருவர் ஐயா, பழுதை சரி செய்து விடலாம், நீங்கள் நடந்து செல்லுங்கள், நான் சரி செய்து, கூட்டம் நிறைய இருந்ததால் அந்த வண்டி அந்த முகடுவில் ஏற மறுத்தது என்று சொல்லி இவர்கள் அனைவரும் சாலையில் நடந்து செல்லுகிறார்கள். தெற்கு புறம் அழகிய கத்தரிமலை தொடர், வடக்கு புறம் கண்ணுக்கெட்டிய காவேரி, வலது கரத்தில் சற்று கீழே குனிந்து பார்த்தால் பாலாறு. எல்லோரும் நடந்து செல்கிறார்கள். இன்னும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் சென்றால் பாலாறு. பாலாற்றின் அந்த கரையில் கர்நாடகத்தினுடைய அதிரடிப்படை. அந்த காலகட்டங்களில் தமிழ்நாட்டிலிருந்து செல்லுகிற அரசு பேருந்துகள் தமிழ்நாடு எல்லையான பாலாரோடு நின்றுவிடும். அங்கிருந்து அந்த பாலத்தில் கடந்து சென்றுதான் பக்தர்கள் மாதேஸ்வரன் மலைக்கு பாலாற்றின் அந்த கரையில் இருக்கிற கர்நாடக பேருந்துகளில் ஏறி பயணிக்க வேண்டும் என்கிற விதி அந்த காலகட்டத்தில் இருந்தது. படைபதாகிகளோடு புறப்பட்ட ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் பாலாறை நோக்கி போய் சென்றடைகிறார். கர்நாடகத்தினுடைய ஊதா நிற வாகனம் பேருந்து. அங்கே தங்கியிருந்த கிட்டத்தட்ட சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட அதிரடிப்படை வீரர்கள். சுரக்காய் மடுவுக்கு வீரப்பன் என்னை வரச் சொல்லியிருக்கிறான், நான் செல்லுகிறேன், எங்களுடைய வாகனம் பழுதாகி நிற்கிறது, உங்கள் வாகனத்தை தாருங்கள், இவர்களை அனைவரையும் ஏற்றி கொண்டு போய் அவனா நானா என்று சந்தித்து வருகிறேன் என்று சொல்லுகிறார். கர்நாடகத்தைச் சேர்ந்த ஒரு சில காவல்துறையினரும் அவருக்கு துணையாக செல்ல விரும்பினார்கள். பாலாற்றின் கிழக்கு பகுதி தமிழ்நாடு, மேற்கு பகுதி கர்நாடகா. சற்று நேரத்தில் பழுதாகி நின்ற தமிழ்நாட்டினுடைய வெள்ளை நிற பேருந்து சரி செய்து மீண்டும் அது பாலாற்று படுக்கைக்கே வருகிறது. உடனடியாக அப்பாவி மக்கள் அனைவரும் தமிழ்நாடு வாகனமான வெள்ளை நிற வாகனத்தில் ஏறுகிறார்கள். ஒரு சில காவலர்களும் அதில் ஏறிக்கொள்கிறார்கள். பின்னால் ஊதா நிற வாகனமாக இருந்த கர்நாடக அதிரடிப்படையினுடைய அந்த வாகனத்தில் கர்நாடகத்தைச் சேர்ந்த ஒரு சில காவல்துறை அதிரடிப்படை வீரர்களும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன், அவருடைய உதவியாளர் ஹிலமன் போன்றவர்களெல்லாம் அதிலே பயணிக்கிறார்கள். பாலாற்று படுக்கையிலிருந்து சுமார் ஒரு இருநூறு அல்லது முந்நூறு மீட்டர் தொலைவில் இடது பக்கம் திரும்பினால் சுரக்காய்மடு வனத்திற்குள் செல்ல வேண்டும். வலது பக்கம் திரும்பினால் வீரப்பனார் பிறந்த புண்ணிய தேசமாக இருக்கக்கூடிய செங்கப்பாடி கிராமம். இடது பக்கம் இரண்டு வாகனங்களும் ஊர்ந்து செல்லுகிறது. அது ஒரு மலைப்பாதை, காட்டு வழிச்சாலை. பேருந்துகள் இரண்டும் நடனமாடியபடி செல்கிறது. சுமார் அங்கிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது சுரக்காய்மடு. அடர்ந்த காடுகளை நோக்கி பயணிக்கிறது இரண்டு வாகனங்களும். அப்பாவி மக்கள் முதல் வாகனத்தில், அதிகாரிகள் இரண்டாவது வாகனத்தில், ரம்போ கோபாலகிருஷ்ணன் இரண்டாவது வாகனத்தின் பின் இறங்கு வாசப்படியில் ஏகே நாற்பத்தி ஏழு ரக துமுக்கியை கையிலே வைத்துக்கொண்டு காற்றை சுற்றி சுற்றி பார்த்த வண்ணம் கடந்து போகிறது வாகனம். சுரக்காய்மடு அதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. பள்ளத்தாக்குகளை போன்று இருக்கும், என்றைக்கும் வட்டாத நீர்கள்.
தாமரைக்கரை, தட்டக்கரை, பெச்சிலிட்டி போன்ற பகுதிகளின் மலைப்பகுதிகளில் ஊர்ந்து வருகிற அந்த தண்ணீர் சுரக்காய் மடுவை கடந்துதான் பாலாற்றிற்கு வந்து பாலாற்றிலே காவிரியில் கலக்கும். இரண்டு வாகனங்களும் பாலாற்றின் மேற்கு கரை காட்டுவழி சாலையில் மௌனமாய் பயணிக்கிறது. வீரப்பனார் படை கனகச்சிதமாக வேலை செய்திருக்கிறார்கள். சுரக்காய் மடுவிலிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டருக்கு முன்புறமாகவே பதினான்கு இடங்களில் வாகனம் வருகிற சாலைகளில் கண்ணி வெடியை பதித்திருக்கிறது. அதற்கு துணையாக மாடலியைச் சேர்ந்த சைமன் போன்றவர்கள், பிளவேந்திரன் போன்றவர்களெல்லாம் வீரப்பனாருக்கு பேர் உதவியாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அனைத்திலும் சுமார் பத்து கிலோவிற்கு மேல் வெடிபொருட்கள் பதினான்கு குழிகளில். அதனை பதினாலு குழிகளையும் ஒயரால் இணைத்து கிழக்கு புறமாக இருக்கிற பாலாற்றின் கிழக்கில் அடர்ந்த ஒரு வனத்திற்குள் பதுங்கி கொண்டது வீரப்பனார் படை. அங்கிருந்து பார்த்தால் வாகனங்கள் வந்து போவதை உன்னிப்பாக கவனித்து கொள்ள கூடிய ஒரு இடமாக தேர்வு செய்திருக்கிறது வீரப்பனார் படை. வாகனங்கள் ஊர்ந்து போகிறது. அதிகாரிகள் வனத்தை சுற்றி பார்த்து கொண்டு வருகிறார்கள். அப்பாவி மக்கள் இன்னும் சுரக்காய் மடு இன்னும் வரவில்லையே என்று உட்கார்ந்து கொண்டு வருகிறார்கள். முதல் வாகனமான வெள்ளை வாகனம் ஏழாவது படுகுழி என்கிற புதைகுழி என்கிற வெடிகுண்டு குழியை நோக்கி பயணிக்கிறது. இரண்டாவது வாகனம் முதல் இரண்டு குழிக்கும் பக்கத்தில் வந்ததும் ஒயரால் இணைக்கப்பட்ட பங்கர் பாக்ஸில் வீரப்பனார் படை மௌனமாக அமர்ந்து கொண்டு கண்காணித்து கொண்டிருந்த நேரத்தில் சைமனை இயக்க உத்தரவிடுகிறார் வீரப்பனார். சைமன் பங்கர் பாக்ஸை அமுக்குகிறார். அமுக்கிய சில வினாடிகளில் அடர்ந்த வனப்பகுதிக்குள் மனித உடல்கள் சிதறுகிறது. வண்டியினுடைய உட பாகங்கள் வெடித்து சிதறுகிறது. மரண ஓலங்கள் கேட்கிறது. செய்வதறியாது திகைத்தார் ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன். வெடிகுண்டில் தூக்கி வீசப்பட்ட அவர் ஒரு மரத்தின் கிளைகளில் தொங்கியபடி கதறுகிறார். அப்பாவி மக்கள் இருபத்தி ரெண்டு பேர் படுகொலையானார்கள். அதில் சேத்துக்குளியாருடைய அண்ணனையும் அந்த சம்பவத்தில் படுகொலை செய்யப்பட்டார். திட்டமிட்டு தெரிந்துதான் ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் வெக வெள்ளை வாகனத்தில் அப்பாவிகளை ஏறச் சொல்லி அழைத்துச் சென்றார். இருபத்தி ரெண்டு பேரை கொலை செய்வதற்கு காரணமாக இருந்தவர் ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் என்று யாரும் அந்த காலகட்டத்தில் அதிகார வர்க்கத்தில் பேசவில்லை. அப்பாவி மக்கள் இருபத்தி ரெண்டு பேரும் பலியானார்கள். ஆறு காவல்துறை அதிகாரிகள் அதில் அடங்குவர். இரண்டு வண்டிகளும் சுக்குநூறாக உடைக்கப்படுகிறது.
கச்சிதமாக வேலையை முடித்த வீரப்பனார் படை பாலாற்றின் கிழக்கு புறத்திலிருந்து நகர்ந்து அவர்கள் வேறு வழியாக அடர்ந்த வனப்பகுதிக்குள் சென்று விடுகிறார்கள். குற்றியுறும் குலையுருமாக கிடந்த கோபாலகிருஷ்ணன் கதறுகிறார். பக்கத்தில் கிளமண்டும் பலத்த காயத்துடன் அடிபட்டு கிடக்கிறார். எண்ணற்றவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரப்பனாரை பிடித்து விட்டுத்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சபதம் எடுத்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் வீரப்பனார் வைத்த கண்ணி வெடியில் அவருடைய அங்க உறுப்புக்கள் அனைத்தும் அறுந்து தொங்கியது. உடனடியாக காவல்துறை அதிகாரிகளுக்கு தகவல் பறக்கிறது. வாகனங்கள் சீறுகிறது அடர்ந்த வனப்பகுதிக்குள். குற்றியுறும் குலையுருமாய் கிடந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணனையும் கிளமண்டையும் சேலம் அரசு மருத்துவமனைக்கு கனவேகத்தில் தருமபுரி மாவட்ட எஸ்பியாக இருந்த விஜயகுமார் தலைமையில் ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் உயிரை எப்படியாவது காப்பாற்றியாக வேண்டும் என்ற முதல்வர் ஜெயலலிதாவுடைய உத்தரவு. சேலம் அரசு பொது மருத்துவமனையிலே கொண்டு போய் சேர்த்தார்கள். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதுபோல் எண்ணற்றவர்களுக்கும் அம்மையார் ஜெயலலிதா தனி உலங்கு விமானத்தில் வந்து கோபாலகிருஷ்ணனை பார்த்தார். கிளமண்டையும் சந்தித்தார். பிறகு ஒரு நாளில் வீரப்பனார் சொன்னார், எனக்கு கல்யாணம் பண் என்னை அழித்து விட்டுத்தான் கல்யாணம் பண்ணுவேன் என்று சொன்ன ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணனுக்கு நான் தான் திருமணம் செய்து வைத்தேன் என்று சொன்னார். உயிர் பிழைத்தார். ஆனால் அப்பாவிகள் இருபத்தி ரெண்டு பேர் பலியானதை கேட்டு அதிர்ச்சியுற்று வீரப்பனார் கண்கலங்கி அழுத வரலாறு. கதறி துடிக்கிறார். தன்னுடைய உற்றார்களை நானே கொலை செய்து விட்டேனே என்று தடுமாறுகிறார். நம்முடைய சொந்தங்களை நானே கொலை செய்து விட்டேன் என்று கதறுகிறார். ஆனால் இதற்கு காரணமான ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் பிழைத்து கொண்டானே என்று வேதனையுற்றார். ஆனால் அந்த வேதனை என்பது எவ்வாறு நீடித்ததென்றால், தனக்கு உறுப்புக்கள் இல்லாமல் வாழ்ந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் தினந்தோறும் செத்து செத்து பிழைத்தார் என்பது தான் வரலாறு. சுமார் பதினைந்து ஆண்டு காலம் இருபது ஆண்டு காலம் உயிரோடு வாழ்ந்து இன்றைக்கு ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் என்கிற அந்த நபர் திருமணம் செய்யாமலேயே இறந்து போய்விட்டார் என்பது நிதர்சனமான உண்மை. அவருடன் படுகாயமடைந்த கிளமண்ட் ஏழ்மையாய் ஒரு அகதியைப் போல அரசு எந்த நிவாரணமும் கொடுக்காமல் ஒரு மனிதனை அனாதையாக்கி இருக்கிறது. அவர்தான் கிளமண்ட், இன்னும் உயிரோடு இருக்கிறார். ஆக ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் யார்? அவர் தேவாரம் படையில் இணைந்து சேலம் மாவட்ட எஸ்பியாக இருந்த பிறகு அதிரடிப்படைக்கு மாற்றம் செய்யப்பட்டு வீரப்பனாரை பிடிப்பதற்காக சபதம் எடுத்து வந்த அயோக்கியன். ஆடுகளை திருடி தின்னதால் மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட பேராக ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் என்று இன்றும் பேசப்படும். ஆக வீரப்பனார் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலையும் தாக்கத்தையும் ஏற்படுத்திய சம்பவம் சுரக்காய்மடு பாலாறு குண்டு வெடிப்பு. அப்பாவிகள் இருபத்தி ரெண்டு பேர் பலியான சம்பவம். மறக்க முடியாத வரலாற்று பொக்கிஷம். வணக்கம்.